வணக்கம் மக்களே. கந்தபுராணம் பகுதி இரண்டு. பிறப்பும் இறப்பும் ஆதியும் அந்தமும் இல்லாத அகிலாண்ட நாயகனான பரமேஸ்வரனையும் அவரது திருக்குமாரர்களான கணபதி, கந்தன் இருவரையும் தியானித்து மனதால் வணங்கினார் சூத பௌராணிகர். பிறகு அவரது குரு வேதவியாசரை வணங்கி சிறப்புமிக்க கந்த புராணத்தை கூறத் தொடங்கினார் சூதமுனிவர். மாமுனிவர்களே, முன்னொரு காலத்தில் மக்களுக்கு அறிவும் ஆற்றலும் குன்றி போய்விட்டன. மக்கள் தடுமாறினர். வேதங்கள், சாஸ்திரங்கள் ஆகியவற்றின் பொருள் விளங்காமல் அவதிப்பட்டனர். சத்தியம் கெட்டது. கெட்ட சக்திகள் தலை தூக்கின. முழு முதல் கடவுளான பரமேஸ்வரனை மறந்தனர். உலகத்தில் உணவு இல்லாவிட்டால் உயிர் வாழவே முடியாது, அதனால் உணவே தெய்வம் என்றனர் சிலர். வேறு சிலரோ மனமே காரணம், மனம்தான் தெய்வம் என்றனர். சிலர் வாழ்க்கையின் லட்சியமே ஆனந்தமாக வாழ்வதுதான் என்று வாதாடினார்கள். சிலர் கதிரவனே கடவுள், வாயு, வருணன், அக்னி என்று வாதிட்டனர். ஒவ்வொருவரும் அவரவர் மனப்போக்கின்படி இஷ்டப்பட்ட தெய்வங்களை வணங்கினர். சுகபோகங்களில் ஈடுபட்டனர். இதனால் தர்மம் கெட்டு அதர்மம் தலை தூக்கி பூலோகத்தில் யாகம் முதலான நற்காரியங்கள் நடைபெறாமல் போய்விட்டன. பூலோகத்தின் இந்த இழிநிலையைக் கண்டு திருமால், பிரம்மன், இந்திரன் முதலான தேவர்கள் ஒன்று கூடி ஆலோசித்தார்கள். பூலோகத்தில் தர்மம் தழைக்கவும் சகல சாஸ்திரங்களும் மீண்டும் தலை நிமிர்ந்து உலாவவும் நான்கு வேதங்களும் எங்கும் முழங்கவும் என்ன செய்யலாம் என்று சிந்தித்தனர். கடைசியில் முழு முதல் கடவுளான பரமேஸ்வரனால் தான் ஒரு வழிகாட்ட முடியும் என்று முடிவுக்கு வந்தனர். அனைவரும் இணைந்து க- கைலாசம் நோக்கி பயணமாயினர். கைலாயத்தில் அம்பிகை அகிலாண்ட நாயகியுடன் வசிப்பவரும் கேட்டவர் கேட்டவரம் அளிப்பவரும் பிறப்பு இறப்பு துன்பத்தை போக்குபவருமான பரமேஸ்வரன் பரமேஸ்வரனுக்கு முன்னால் திருமால், பிரம்மன், இந்திரன், தேவர்கள் அனைவரும் சென்று வணங்கி நின்றனர். எல்லாமே அறிந்த பரம்பொருளான கங்காதரன் அவர்களை நோக்கி வந்த காரணம் என்ன என்று கேட்டார். மகாவிஷ்ணு தங்களுக்கு ஏற்பட்டுள்ள கலக்கத்தையும் பூ உலகில் தர்மம் தறிகெட்டு மக்கள் மனம் போல் வாழ்வு நடத்துவதை பற்றியும் கூறினார். வேதம் ஓதுவார் ஒருவரும் இல்லை. வேதங்களை மறந்தனர். நாத்திகர் போல மக்கள் திரிகின்றார்கள். அகிலத்திற்கு நாயகியான தங்களை விட்டுவிட்டு கண்டவற்றை தெய்வம் என்று வணங்குகின்றார்கள். யாகங்களை செய்வதே இல்லை. இப்படியே போனால் உலகம் சீர்கெட்டு போய்விடும். இந்த நிலையை போக்கி தர்மம் தழைக்கவும் மக்கள் சீர்திருந்தவும் எங்கும் வேத முழக்கம் கேட்கவும் தாங்கள்தான் ஒரு வழி செல்ல வேண்டும் என்று பணிவுடன் கரங்குவித்து நின்றார். பசுபதி அவர்கள் அனைவரையும் கருணையுடன் நோக்கினார். லக்ஷ்மி நாயகனே, உமது கலைகள் ஒன்றின் மூலம் உலகில் அவதரித்து சிறிய வேதங்களை சேகரியுங்கள். அவற்றை நான்கு பிரிவாக பிரித்து பைலர், ஜைமினி, வைசம்பாயனர், சுமந்து ஆகிய நான்கு முனிவர்களுக்கு உபதேசியுங்கள். பிறகு பதினெண் புராணங்களை இயற்றுங்கள். பிரம்மா முதலான தேவர்கள் உமக்கு உதவி செய்ய பூ உலகத்தில் பிறப்பார்கள். அவர்கள் பிறவி பயனை அடைய வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள் ஆகியவற்றை பூ உலக மக்களுக்கு போதிப்பார்கள் என்று கட்டளையிட்டு ஆசி கூறினார். அனைவரும் மகிழ்ச்சியுடன் மகாதேவனை வணங்கி விடை பெற்று தத்தம் பதிகளுக்கு சென்றார்கள். பரமேஸ்வரின் கட்டளைப்படி மகாவிஷ்ணு பராசரர் மச்சகந்தியின் மகனாக, அதாவது வேத வியாசராக உலகில் தோன்றினார். சிதறி கிடந்த வேதங்களை ஒன்று திரட்டினார். நான்காக பகுத்தார். ரிக்வேதத்தை பைல முனிவருக்கும், யஜுர் வேதத்தை வைசம்பாயன முனிவருக்கும், சாம வேதத்தை ஜைமினி முனிவருக்கும், அதர்வண வேதத்தை சுமந்து முனிவருக்கும் உபதேசித்தார். இதனால் வேதவியாசர் என்கிற பெயரை பெற்றார். பிறகு பதினெண் புராணங்களையும் பாகவதம், பாரதம் போன்ற காவியங்களையும் வியாசர் இயற்றினார். தன் மகன் சுகபிரமத்திற்கும் தம் சீடர்களுக்கும் அதை பயிற்றுவித்தார். பதினெண் புராணங்களில் மிகச் சிறந்தது கந்த புராணம். முருகப்பெருமானின் பெருமைகளையும் அவருடைய தயால குணத்தையும் விரோதியையும் நண்பனாக கருதும் பாங்கினையும் அந்த கந்த புராணம் விளக்குகின்றது. மிகச்சிறந்த கந்த புராணத்தை இப்போது தெரிவிக்கின்றேன். அனைவரும் ஒரு மனதுடன் கேட்டு மகிழ்ந்து பயனடைவீர்கள் என்று சொன்னார் சூத பௌராணிக முனிவர். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.